அதிமுகவில் மேடையிலேயோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி தலைமைக்கு எதிராக எங்கேயாவது அறிக்கையோ பேசியிருக்காங்களா? இல்லை பேச்சோ ஏதாவது நடந்ததா வெளியே வந்திருக்கா? அதிமுக ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ற அந்த கருத்து தொடர்ச்சியாக இது பண்ணப்படுது. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அப்படியே போனீங்கன்னா உங்களை அந்த இடத்துல தான் வைப்பாங்க. சசிகலா கூட சேரலாமா வேணாமான்றதுல அவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்து இருக்கு. தமிழ்நாட்டுடைய நகர்வு எதை நோக்கி நகருதுன்னா விஜயுடைய அரசியல் வரவு. விஜய் வராருன்னா குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாக்குகளை பிரிப்பார். அது யாருடைய வாக்குகள்னு சொல்ல முடியாது. திமுக அதிமுக, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக விழ வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு விழலாம், சீமானுக்கு விழ வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு விழலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் என்ன நடக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே தொடர்ந்து ரெண்டு மூணு வாரமா இருக்கு. காரணம் வந்து முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அடுத்த கட்டம் குறித்து பேசினாங்க, ஒன்றிணைப்பு குறித்து பேசினாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு மீட்டிங் இருக்கும் அப்படின்றதும் பரவலாக பேசப்பட்டது. தற்போதைய சூழல் எப்படி இருக்கு? அதிமுக எதை நோக்கி நகருது? எடப்பாடி பழனிசாமியினுடைய மனநிலையில ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பிரச்சனையிலேருந்து வர்றேன், கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டு வர்றேன். ஒன்று, கே என் நேருக்கு எதிராக ஒரு எம்எல்ஏ ஃபேஸ்புக்லேயே நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு பதிவு போட்டார், ஞாபகம் இருக்கா? ரெண்டு, திமுகவுடைய பல மாநகராட்சியுடைய மேயர்களுக்கு எதிராக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதெல்லாம் நடந்தது. மூணாவது, ஒரு அமைச்சரை சட்டப்பேரவையில் ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் நிற்க வச்சு கேள்வி கேட்டு கிட்டத்தட்ட அவமானப்படுத்தினார். அது வந்து இதுவரைக்கும் எந்த சட்டசபையிலும் நடந்தது கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சி ஒரு ஜூனியர் அமைச்சர் தப்பு பண்ணால் கூட சீனியருங்க எந்திரிச்சு பதில் சொல்லி அதை மேடப் பண்ணுவாங்க. நம்ம இதை நம்ம தானே பாதுகாக்கணும். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்போ அமைச்சர் துறை அமைச்சர்கள் சரியாக பதில் சொல்லலைன்னா டக்குன்னு அப்போ இவர் இருந்தார், செயலர், அவர் பேர் நல்ல பேர், அவர் அவரை பார்ப்பாங்க. உடனே சம்மந்தப்பட்ட விரிவான ஃபைல் வந்துடும், அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். அந்த இது முடியும் போது இவங்க எந்திரிச்சு அதுக்கான விரிவான பதிலை அடிச்சுருவாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் நடந்தது தான் உண்டு. ஜெயலலிதாவுக்கு திட்ட தெரியாதா? கோவப்பட்டு என்ன நீ அப்படின்னு சொல்ல தெரியாதா? பலர் வந்து தப்பாக கூட ஒரு தடவை ஒரு பொதுப்பணித்துறையில் இருந்தார்னு நினைக்கிறேன், கே பி ராமலிங்கம், அணைக்கட்டு தொகுதி என்ற எம்எல்ஏன்ற முறையிலன்னு ஒன்று பேசுகிறாரு. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அணைக்கட்டு சம்மந்தமாக பேசுறப்ப அந்த அம்மா அம்மாவுடைய சீரிய ஆட்சியில் அணைக்கட்டு வந்து சீரிய முறையில் சீரமைத்து தரப்படும்னு சொல்லிட்டாரு. இவங்களே சிரிச்சிட்டாங்க சிஎம். அதுக்கப்புறம் தான் அவர் அதோடைய இது புரிஞ்சது, மாற்றினார். இந்த மாதிரி தவறுதல்லாம் நடக்கும். அதுக்காக நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்களா? பொதுவெளி வேற, தனி இது வேற. அப்போ இந்த மாதிரி நடந்ததெல்லாம் ஊடகங்கள் மிக பெருசாக்கி திமுகக்குள்ளே பெரிய கோஷ்டி பூசல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் எங்கேயும் போ சொல்கிறதில்ல, சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம், நேரம் கருதி இது பண்ணுறேன். அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து அது திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி, அது நியாயம்தான், அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதை சிறப்பாக பண்ணாங்க. எப்படி பண்ணாங்கன்னா, போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை, அந்த கட்சி அவ்வளோதான், எப்படி இருந்தாலும் பிஜேபி கூட சேர்ந்துருவாங்க, ரெட்டை வேஷம் போடுகிறார்கள், கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள், பிஜேபி தான் பெரிய கட்சி, அதிக அளவு வாக்கு சதவீதம் வாங்கும், இப்படிலாம் ஒரு கருத்தை உருவாக்குனாங்க. அதில் அவங்க ஜெயிச்சாங்க. அந்த கருத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே சொல்ல வச்சாங்க. அப்போ பொதுமக்கள் மத்தியில் என்ன மாதிரி கருத்து உருவாகும்னா, அப்போ பி ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை போல, பிஜேபி தான் வளர்ந்து வர பெரிய கட்சி, அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை பிஜேபி நோக்கி விளை வைத்தார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க ரிசல்ட்டு, கிட்டத்தட்ட ஒம்பது இடம் கூட்டணியோடு சேர்த்து பதினோரு இடங்கள் வந்து ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி முன்னேறிச்சு.
இல்ல, ஆனா அதிமுகவுடைய செயல்பாடுகளும் அப்படி இருந்தது இல்ல. பாஜக எதிர்ப்புன்னு சொல்லி அவங்க கூட்டணியில இருந்து வெளில வந்தாலும் அவங்க எவ்வளவு தீர்க்கமா இருந்தாங்கன்ற ஒரு கேள்வி வருது.
வரேன், ஆமாம் வரேன், அது அடுத்து வரேன். இது அதிமுகவும் அவர்கள் தரப்பில் வேட்பாளர்களுக்கு நமக்கு இது வந்து நாங்கள் பல இதில் நானே கூட குறிப்பிட்டிருப்பேன், உளவியல் ரீதியாக மக்களை வந்து நீங்கள் தயார்படுத்தணும். கலைஞர் அதில் பெரிய ஆள். பத்து கட்சி சின்ன கட்சி சேர்ந்தாலும் ஒரு பிரம்மாண்ட கூட்டணி, உளவியல் ரீதியாக இது பண்ணுவார். அவங்க ஆயிரம் ஓட்டு இருக்கும், ஐநூறு ஓட்டு இருக்கும், ஆனால் இவங்க எங்களோட இருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட ஒரு உளவியல் ரீதியாக ஒரு இதை உருவாக்கி அதன் மூலியமாக வாக்குகளை திருப்புவார். இது கலைஞர் பாணி. அதே மாதிரி இவங்க பார்லிமெண்ட்ல ஜெயிச்சாதான் அதிமுக உடைய எடப்பாடியுடைய தலைமை வந்து அங்கீகரிக்கப்படும், இவங்களுடைய பிரச்சாரங்கள் ஒன்றும் இல்லாமல் போகுன்றதை வந்து எடப்பாடி உணரல. அப்போ உளவியல் ரீதியாக நம்ம வந்து பார்லிமெண்ட் சீட்டில் குறைந்தது ஒரு அஞ்சு சீட்டாக ஜெயிச்சா அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஒப்பிடும்போது பெரிய வெற்றி, அதை நம்ம செய்யணுன்றதுல அவர் அக்கறை காட்டல. அவர் மட்டும் இல்லை, அதிமுக தலைவர்களும் அக்கறை காட்டவில்லை.
இருபத்தாறு தான் இலக்குன்னு இருந்துட்டாங்க.
இருபத்தாறு தான் இலக்குன்னு இருந்துட்டாங்க. இருபத்தி ஆறுல என்ன நடக்குன்றது தெரியாது. அப்போ இருபத்தாறு இலக்குன்னா நீங்கள் இருபத்தாறுக்கு உங்களை மக்கள் நம்பணும்னா நீங்கள் இருபத்தி நாலு ரொம்ப முக்கியம் அப்படின்றத மறந்துட்டாங்க. இது ஏன் மறந்தாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் இருபது கோடி ரூபா செலவு பண்ணோம் ஒரு இடத்துக்கு, நீங்கள் பண்ண பண்ண யார் பண்ணுறீங்களா நில்லுங்கன்னா, நீங்கள் ராமநாதபுரத்தில் போய் அன்வர் ராஜா நிற்கிறதுக்கு பதிலாக ஜெயபெருமாள்னு ஒருத்தர் நிற்க வைக்கிறாங்க. அவர் அந்த தொகுதிக்கே புதுசு, ரெட்டையில தான் அங்கே அவரை கொண்டு வந்து மூணாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வருது. ஆனால் அன்வர் ராஜா நின்றுந்தாருன்னா, கிருஷ்ணகிரியில் கேபி முனுசாமி நின்று இருந்தாருன்னா, இப்படி பல தொகுதிகளில் திருவள்ளூரில் வேணுகோபால் நின்று இருந்தாருன்னா, ஜெயக்குமார் வடசென்னை நின்று இருந்தாருன்னா டஃப் கொடுத்துருப்பாங்க, இல்லை நல்ல வாக்குகள் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இந்த வேலையெல்லாம் ஏன் செய்யவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது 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 ரெண்டுத்தையும் நான் சொல்லிட்டு தான் இப்போ அதிமுக எப்படி இருக்குது அப்படின்னு வர்றேன். இதுக்கு நடுவில் நீங்கள் எங்கேயாவது திமுக இது நம்ம நடக்கிற மாதிரி அதிமுகவில் மேடையிலையோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி தலைமைக்கு எதிராக எங்கேயாவது அறிக்கையோ பேசியிருக்காங்களா? இல்லை பேச்சோ ஏதாவது நடந்ததா வெளியே வந்திருக்கா? இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐந்து பேர் யாரோ சொல்கிறது, ஒரு அரசியலில் அவர் ஒரு அணியில் இருக்கார், பத்திரிகையாளராக இருந்தாலும் ஒரு அணியை சார்ந்தவர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன சொல்கிறாரு,
இல்ல அதை மறுக்கலையே. நான் அவர்கிட்டயே இந்த கேள்வி கேட்டேன். எந்த பத்திரிகையாளர் இந்த செய்தியை வெளியே சொல்றாரோ அவர்கிட்டயே கேட்கும்போது இல்லைன்னா மறுக்க வேண்டியதானே, நான் வந்து இல்லாத செய்தியை சொல்லலை, தகவலா வந்திருக்கு.
அப்படிலாம் நீங்கள் பண்ண அவசியம் இல்லைங்க. ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது பல விஷயங்கள் பலரும் பேசுவாங்க, எல்லாத்தையும் மறுக்க மாட்டாங்க. மறுக்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு மறுக்கணும்?
இல்ல அவங்க கட்சிக்கு எதிராக அது மாறுதுன்னா எல்லாத்தையும் மறுக்கணும்னு அவசியம் இல்லை.
நீங்கள் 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 சொல்கிறது எல்லாத்தையும் அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை.
இவ்வளவு பெரிய விஷயமா மாறுதுல்ல, இது
கருத்துக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஏதாவது சொல்லுவாங்க. எல்லாத்தையும் யார் சொல்றான்றதான் கணக்கு.
கருத்து இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
யார் சொல்றா, ஒரு பெரிய பத்திரிகை போடுது, இப்போ இந்து இந்த மாதிரி போடுறாங்க, ஒரு ஃப்ரண்ட் பேஜில் ஒரு நாலு கால நியூஸ் அஞ்சு கால நியூஸ் போடுறாங்கன்னா அதுக்கு மறுபறிக்கை விடலாம்.
இல்ல ஒருவேளை அது பொய் செய்தியா இருந்தா பெரிய பாதிப்பு அது அதிமுகவுக்கு. அப்படி இருக்கும்போது ஒண்ணு அவங்க விளக்கம் கொடுக்கலாம், இல்ல டிஃபமேஷன் போடலாம்.
ஒருவேளை அது உண்மை செய்தியாக இருந்தால்
உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கேன்ற கேள்வி வருது இல்ல.
இல்லை இல்லை நீங்கள் யார் சொல்கிறாங்க எல்லாமே கருத்து உருவாகிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருந்தா நேரம் பாதி அதுலேயே ஓடிடும். இன்னொன்று அதை நோக்கி தான் எல்லாரும் அவங்கள நகர்த்துவாங்க. எப்படி நகர்த்துவாங்கன்னா, இதுக்கு பதில் சொன்ன உடனே வேற ஒருத்தர் கிளம்பி வந்து வேற ஒன்று சொல்லுவார். அப்போ அதுக்கு பதில் சொன்னால் இப்படியே அவங்க, நீங்கள் நல்லா பாருங்க, அதிமுகவுடைய பலகீனத்தில் அது ஒன்று என்னன்னா, திடீர்னு அண்ணாமலை மறுபடியும் வந்தார், மறுபடியும் அதிமுகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். ஞாபகம் இருக்கா? தேர்தலுக்கு பிறகு இவங்க அண்ணாமலைக்கு போய் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆக்சுவலாக ஜெயலலிதா இருந்தால் அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. நீங்கள் வாட்டில் பேசிக்கிட்டு இருங்கன்னா அவங்க வாட்டில் அவங்க வேற வேலை போகும்.
இப்ப திமுகவும் அப்படி பண்ணலையே, அண்ணாமலையோ சீமானோ பேசினா அவங்க ரியாக்ட் பண்றதே இல்லை.
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஜெயலலிதாவை ஏன் உதாரணம் சொல்கிறேன்னா, கலைஞருக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. கலைஞரும் அதே மாதிரி. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து யாருக்கு ரியாக்ட் பண்ண, அண்ணாமலை கிட்ட போய் நீங்கள் ரியாக்ட் பண்ண பண்ண அவர் இன்னைக்கு நீங்கள் ஒன்று சொல்கிற பதில் சொன்னால் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார். பத்திரிகைகளும் அதை நோக்கி ஓடும். அப்போ நீங்கள் தான் இப்போ விவாத பொருளாக பேசு பொருளாக மாறுவீங்க. இவங்களுக்கு இன்னும் அந்த ஒரு இது வரலை. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது நான் சொல்ல வந்தேன்ல, அஞ்சு பேர் நீங்கள் கேட்டீங்க, அஞ்சு அமைச்சர்கள்னு. அது வந்து உண்மை உண்மை இல்லைன்றதை மறு அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அந்த அமைச்சர்களும் சொல்லிட்டாங்க. நீங்கள் கூட்டு இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டு இயக்கங்கள் இருக்காங்க, கூட்டணி ஒவ்வொரு தொகுதியில் இது நடத்துகிறாங்க, எல்லாமே நடக்குது. இந்த ஒரு விஷயம் வந்த உடனே உடனே நான் ஏன் இதை முன்னாடி டிஎம்கே சைடு சொல்ல வரேன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மற்றவங்க வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயங்கள் உடனே எடுத்துக்கிட்டு அதிமுக ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ற அந்த கருத்து தொடர்ச்சியாக இது பண்ணப்படுது. அப்போ அதுக்கு பதில் என்னன்னா, இப்போ அவங்க நடத்திட்டு இருக்காங்க பாருங்க, அதுதான் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கூட்டம் நடத்துறது, மக்கள் இயக்கங்களில் பங்கேற்கிறது, கவர்மெண்ட்டுக்கு எதிரான பிரச்சனைகளை கையில் எடுக்கிறது, போராட்டம், இதுதான் இவங்களை அடுத்தடுத்துக்கு நகர்த்துமே தவிர இதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிக்கல். அதனால தான் இந்த தடவை கொஞ்சம் அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதில் சொல்லல.
இல்ல ஆனா இந்த முறை கூட போராட்டங்கள் அறிவிச்சா கூட அதுக்கான அந்த தீவிரத்தன்மை, அதோடைய வீரியம் எப்படி இருக்குன்ற கேள்வி வருதுல்ல. பட்ஜெட் நடக்குது, எல்லா மீடியாவும் அங்க நிர்மலா சீதாராமனோட உரையை வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றாங்க. அந்த நேரத்துல இவங்க போராட்டம் பண்ணா அது எப்படி மக்கள் மத்தியில் எடுபடும்? இதெல்லாம் ஒரு தவறான அணுகுமுறைன்ற விமர்சனம் அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிறதா பேசப்படுது.
இது வந்து இது எல்லாமே உண்மைதான். இவங்க வந்து இன்னும் வந்து இது இப்போ திமுக வந்து ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கம் மாதிரி திமுக தமிழ்நாட்டில் ஒரு பேர் இயக்கம். அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும்.
ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் இது பண்ண முடியும். இன்னொன்று ஆட்சியில் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஏராளமான யூடியூப்கள் இருக்கிறது, ஏராளமான பெரிய I T wing இருக்கிறது, என்ன வேணால் கருத்தை உருவாக்கலாம், பண்ணலாம். பத்திரிகையாளர்களே செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே திமுக ஆதரவு மனநிலையில் இருக்கிறாங்க. இப்படிலாம் ஓடுது. இவங்க என்ன பண்ணுறாங்க? அது அப்போ நீங்கள் வந்து ஆட்சியில் இல்லை, தொடர் தோல்வியை சந்திக்கிறீங்க, அப்போ கட்சியை எப்படி கொண்டு போகணும், இன்னொன்று இவங்க மத்திய அரசை எதிர்க்கிறதுல எவ்வளோ உறுதியை காட்டணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் திமுக ஈஸியாக இருக்கும். மத்திய நாங்கள் மோடி எதிர்ப்பாளன்றது தான் அவங்களுக்கு ஈஸி. போன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குகள் அதிகம் பெற்றதுக்கு முக்கிய காரணம் ஒன்று கூட்டணி, இன்னொன்று மோடி எதிர்ப்பாலை. அப்போ அங்கே அந்த நீங்களும் அந்த இதில் இறங்கணும். இது ரொம்ப அக்ரெசிவாக இறங்க, பிஜேபி கூட்டணி இல்லை, அப்போ இறங்குங்க, என்ன உங்களை தடுக்குது?
இல்ல, அப்ப தமிழ்நாட்டுடைய அரசியல் மையப்புள்ளியே பாஜக எதிர்ப்பு தானா?
ஆமாம்,
யாரு வந்து ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறாங்களோ மக்கள் அவங்கள ஆதரிப்பாங்களா?
நீங்கள் ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் திமுக அதுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே நீங்கள் அரசாங்கத்துடைய அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அவங்களுடைய செயல்பாடுகள், இதுக்கு எதிராக மக்களுடைய மனநிலை வரும்பொழுது கூட்டணி கட்சிகளோ இல்லை அதிமுக திமுகவோ மற்றவங்களோ பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கிறாங்க. அப்போ அது வந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணுற ஒரு வேலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா மின்கட்டண உயர்வை பற்றி ரொம்ப கோபமாக ரியாக்ட் பண்ணலை, ஏதோ ஒரு ரியாக்டுன்னு மார்க்சிஸ்ட் கட்சி பண்ணுது. காங்கிரஸோ மற்ற கூட்டணி கட்சிகளோ பெருசாக ரியாக்ட் பண்ணல. ஆனால் மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்னு பேரை உச்சரிக்கலைன்றதுக்காக கோபாவேசமாக மாநிலம் தழுவிய போராட்டம்லாம் அறிவிக்கிறாங்க மார்க்சிஸ்ட் கட்சிகள். ஏன் எந்த போராட்டத்திலையும் இந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்காத, பொருளாதார போராட்டங்களை கலந்துக்காத திராவிடர் கழகமே போராட்டத்தில் இறங்குவேன்னு இறங்குறாங்க. அப்போ
இல்ல, நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி பெரிய அளவுக்கு அதை பேசாம மத்திய அரசுடைய பிரச்சனையை பேசுறாங்கன்னு சொல்றீங்க. பிரதான எதிர்கட்சி அதை பேசலன்றது இங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டா இல்லையா?
நான் இதுக்கு வந்துட்டு அதுக்கு வர்றேன். ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் மைய புள்ளின்னு கேட்டீங்கல்ல,
ஏன்னா கூட்டணியில இருக்கிறவங்களே அதை வந்து கூட்டணியில இருந்து பேச முடியாதுன்றதுதான் யதார்த்தம், எந்த கட்சியா இருந்தாலும். அதை தாண்டி தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. தவறான விஷயம், தவறான விஷயம்.
ஒரேடியா வந்து திமுக எதிர்த்து போராட முடியுமா?
கூட்டணியில இருந்துகிட்டு பேச முடியாதுன்றது இன்னைக்கு சாஸ்வாதமாக ஆகிவிட்டது. கூட்டணியிலிருந்து பேசின காலங்கள் உண்டு. இது காங்கிரஸை விட்டுருங்க, காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துச்சுன்னா அது ஒரு தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சி அதிமுகவோட ஒரு அங்கமாவே மாறி போனாங்க. அன்னைக்கு நடந்த அந்த ஊழல் ஆட்சியோ ரவுடிசம் மற்ற எல்லாத்துக்குமே துணை போனாங்க காங்கிரஸ், கண்டுக்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியோ திமுகவோ மற்ற கட்சிகளோ கடுமையான போராட்டங்கள்லாம் பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இடதுசாரிகளோ வந்து கடுமையாக வந்து எதிர்ப்பை தெரிவித்த காலங்கள் உண்டு. திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, அவங்க எதிர்ப்பை பதிவு பண்ணுவாங்க. அவங்க பண்ணலனாலும் அவங்க அவங்களுடைய தொழிற்சங்கங்கள் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள்லாம் கலந்துக்குவாங்க. இது எதுவுமே இந்த தடவை இல்லை. இந்த தடவையில் இல்லை, போன இதுல இருந்தே அவங்க வந்து சுத்தமாக வந்து இவங்களுடைய எந்த இதுவும் கேட்காம அப்படியே அந்த இந்த லாடம் கட்டின குதிரை மாதிரி நேராக நீங்கள் கவர்னர் எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, இப்படி தான் போகிறாங்க. இது எல்லாமே மக்களை ஏமாத்துற வேலை. எப்போவாவது திருமாவளவன் முழிச்சிக்கிறாரு, மறுபடியும் அவருக்கு கல யதார்த்தம் தெரியுது, கூட இருக்கிறவங்கலாம் திமுகவை தான் ஆதரிச்சுட்டு நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாதுட்டு அவரும் அப்படி இது போயிடுறாரு. ஆணவ கொலைகள் எடுத்துக்கோங்க, விலைவாசி உயர்வு எடுத்துக்கோங்க, மக்களை பாதிக்கிற விஷயம் எடுத்துக்கோங்க, இதுக்கு எதிராலாம் கொடு குரல் கொடுக்கறது வந்து இடதுசாரிகள் கடுமையாக குரல் கொடுப்பாங்க. ஆணவ கொலைகளுக்கு எதிராக விசிக குரல் கொடுக்கும். ஆனால் இவங்க எதுவுமே பண்ணுறது இல்லை. நான் இது ஏன் நீங்கள் நடுவில் கொஞ்சம் டைவர்ட் பண்ணிட்டீங்க? என்ன விஷயம்னா, இது எல்லாமே பிஜேபிக்கு எதிரான மையப்புள்ளியாக இவர்கள் மாற்றுகிறார்கள்ன்ற, அரசுக்கு எதிரான மக்களுடைய கோபத்தை எல்லாத்தையும் பாஜகவுக்கு எதிராக மாத்துறது. அதுல ஒண்ணுதான் நீங்க பேர் சொல்ல இல்லாததுன்னு. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பாஜக எதிர்ப்பும் முக்கியம், அதே நேரத்துல மாநில கட்சியோட இதுக்கு எதிராகவும் போராட்டங்கள் நடத்தணும். நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, பரீட்சைக்கு தயாராகிற மாதிரி தான் எவ்வளோ அதிமுக கஷ்டப்படுதோ அவ்வளோக்கு அவ்வளவு அவங்க வந்து மக்களுடைய மனங்களை கொள்ளை கொள்ளலாம், ஜெயிக்கலாம். நீங்க எதுவுமே பண்ணாம அப்படியே போனீங்கன்னா உங்களை அந்த இடத்துல தான் வைப்பாங்க. யாரு குரல் கொடுக்குறாங்களோ, இப்போ அண்ணாமலை இப்போ நிதி ஆயோக் இவர் போல, அதை வந்து நீங்க மாநில அரசு இப்போ இப்போ கலைஞர் இருந்தார் வச்சிங்கன்னா, ஜெயலலிதா போலன்னா ஒரு அறிக்கை விரிவாக வந்துடும். உடன்பிறப்பு, நாம் வந்து ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் மாநில உரிமைகளை நாம் எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டோம். நிதி ஆயோக் என்பது ஒரு மாநிலத்திற்கான இது, அதை நம்ம வந்து இப்படி இப்படிலாம் பண்ணியிருக்கோம், இந்த கூட்டத்தில் இதை பேசியிருக்கோம், அந்த கூட்டத்தில் அதை கேட்டிருக்கோம், நம்முடைய அழுத்தத்தினால்தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்துருவார். அப்போ முதலமைச்சர் மூன்று நிதி ஆயோக் கூட்டங்களை தொடர்ச்சியாக போல, இந்த விவரத்தை கூட எதிர்கட்சி தலைவர் பேச மறுக்கிறார். யார்? எடப்பாடி. முத கூட்டம் அப்பாவுடைய நினைவு நாள் போல, ரெண்டாவது கூட்டம் வெளிநாட்டு முதலீட்டு ஈர்ப்பு, மூணாவது கூட்டம் இந்த மாநில இது மெட்ரோ ரயிலுக்கு நிதி ஒதுக்கலன்றது. நிதி ஆயோக்ன்றது வேற, அது வந்து நீங்கள் மாநிலத்துக்கான ஐந்தாண்டு திட்டம் மாதிரி, அது என்ன பிளானிங் கமிஷன் மாதிரி, அதில் நீங்கள் என்னென்ன இதெல்லாம் பேசுகிறீங்க, எவ்வளோ தூரம் கொண்டு வரீங்களோ அதெல்லாம். அப்போது இவர் என்ன பண்ணணும், ஏன் போகலன்றதை கேள்வியாக வைக்கணும். ஏன்னா நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, நான் முதலமைச்சராக இருந்தப்ப நான் வந்து கலந்துருக்கேன்.
இல்ல அதுல இன்னொரு சிக்கல் இருக்குல்ல, அண்ணாமலையும் ஏன் போலன்னு கேட்கிறாரு, இவரும் கேட்டாரா, ரெண்டு பேரும் ஒரே டோன்ல ஒரே லைன்ல வந்துடுவாங்க.
அது வேற, அது வேற. அண்ணாமலை கேட்கறது பாஜகவுடைய ஒரு குரலா, மத்திய அரசுடைய குரலா? நீங்க எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், ஒரு முதல்வரா நான் இப்படிலாம் இருந்திருக்கேன், அதை தான் நான் கலைஞரை நான் உதாரணம் காட்டுறேன். அவர் ஏன் எழு எப்படி எழுதுவாரு? நான் முதல்வராக இருந்தப்ப இப்படிலாம் பண்ணியிருக்கேன், நம்ம நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துருக்கோம், மத்தியில் எதிர்கட்சியாக இருந்தாலும் மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காம நாங்கள் போய் அங்கே கேட்டிருக்கோம். அப்போ இவர் வந்து என்ன பண்றாருன்னு கேள்வி வைப்பார். அந்த கேள்வியை தான் நீங்கள் வைக்கணுன்றேன். அப்பாவுக்கு நினைவு நாள்னா நீங்கள் இப்போ கலந்துக்கிறீங்கன்னா, நான் மாநில நலனை விட உங்களுக்கு அப்பாவுடைய நினைவு நாள் முக்கியமான கேள்வி வைக்கணும். வெளிநாட்டு முதலீடு நீங்கள் தேதி ஒரு ரெண்டு நாள் தள்ளி கூட நீங்கள் போகலாம். நீங்கள் ஏன் அந்த டேட்டில் போயிட்டு இங்கே நிதி ஆயோக் இது பண்ணுறீங்க? மெட்ரோக்கு நிதி தரலன்னா நீங்கள் அதுக்கான கோரிக்கையை வைங்க, சண்டை போடுங்க. நிதி ஆயோக புறக்கணிக்கிறதுன்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? மொதல் ரெண்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் நீங்கள் போக முடியல, முதல்வர் போக முடியலன்னா துறை செயலர்களோ இல்லை யாரையும் கலந்துக்க வச்சிங்களா? கலந்துக்கல. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா மக்கள் யோசிப்பான், இவங்களுக்கு நெருக்கடி வரும், பர்றா அவர் எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படுறார், முதல்வர் கேள்வி கேட்குறாருன்னு. இதில் எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர். நீங்கள் ஐடி விங்க எடுத்துங்க, டிஎம்கே ஐடி விங்க வந்து அவ்வளோ வலுவாக இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனை எடுத்து போடுறாங்க. இப்போ ஒரு ஒரு மூணு நாலு நாளாக பாருங்க, தமிழராக இருந்து வெளிநாடுகளில் போய் புகழ் பெற்றவர்கள், தன் உழைப்பால் உயர்ந்தவர்கள், அவங்களெல்லாம் எடுத்து திராவிட மாடல் ஆட்சியுடைய வெற்றின்னு போடுறாங்களா இல்லையா? அப்போ அவங்க ஒரு அடுத்து அடுத்து அடுத்துன்னு அவங்க அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜீரோ. சின்ன சின்ன இது ஒரு பெரிய அளவில் கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. இதுதான் வந்து அதிமுகவுடைய எதிர்காலத்தை பாதிக்கிறது. உங்களை அடிக்க தான் செய்வாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, அது உண்மையும் கூட. ஊடகங்கள் முதற்கொண்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சமூக ஊடகங்கள் வரைக்கும் அவங்க அழகா,
இல்ல, ஊடகங்கள் மீதான குற்றச்சாட்டுனா நீங்க எப்போ எந்த ஆளுங்கட்சி இருந்தாலும் இது வந்து ஸ்டாலின் அப்போ வந்து எல்லாரும் அதிமுக சப்போர்ட் பண்றாங்கன்னு சொன்னார். இன்னைக்கு Edapadipalanisamy எல்லாரும் திமுக சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
நீங்கள் ஊடகத்துறையில் தான் இருந்தீங்க, நானும் ஊடகத்துறையில் தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு Edapadipalanisamy வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் ஊடகங்கள் அதிமுகவை வச்சு செஞ்சுதா இல்லையா? நீங்கள் அந்த சாத்தான்குளம் எடுத்துங்க, தூத்துக்குடி எடுத்துங்க, ஒரு வழி பண்ணாங்களா இல்லையா? அதே மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இந்த ஆட்சியில் எப்படி பண்ணுறாங்கன்றது கேள்விக்குறி இருக்குதா இல்லையா? இதை இந்த வேறுபாட்டை தான்
இந்த இப்போ நீங்க சொல்லக்கூடிய இஷ்யூ பேஸ்டுனா இப்போ கள்ள கள்ளச்சாராய மாற்ற விஷயமா இருக்கட்டும்,
என்ன என்ன பண்ண கள்ளச்சாராய கேஸு அவர் நீங்கள் கள்ளச்சாராய கேஸு விழுப்புரம் கேஸ் வந்தப்போவே முக்கியமான ரெண்டு ஒரு ஏடிஜிபி இப்போ மாற்றினாங்கல்ல, அந்த ஏடிஜிபி அங்கே வடக்கு மண்டல அந்த பிஇடபிள்யூ உடைய டிசி செந்தில்குமார், இவங்களெல்லாம் மாற்றணுன்ற கோரிக்கையை வந்து எத்தனை ஊடகங்கள் பேசுச்சு? அப்புறம் எதுக்கு நீங்கள் ஊடகங்கள் இருக்கீங்க? ஒரு துறையில் யார் அதிகாரி இருக்காங்க, அவங்க வேலையை செய்யலை, அவங்க வேலையை செய்யாதனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு வைக்கிறது கூட உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் என்ன மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நீங்கள் என்ன நீங்கள் பத்திரிகையாளர்? அதை மறந்து யாரோ ஒரு சட்டம் ஒழுங்கு டிசி, இது எஸ்பி, அவரை தூக்கி மாற்றினோடனே எல்லாம் அதை பெருசாக இது பண்ணாங்கல்ல. அதே கள்ளச்சாராய சாவு அடுத்து தொடர்ந்ததா? தொடர்ந்தப்ப பிறகு அவர் மகேஷ்குமார் அகர்வாலை மாத்துறாங்க, செந்தில்குமாரை மாத்துறாங்க.
இல்ல செய்திக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே. இப்ப லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வருதுன்னு சொன்ன அப்புறம் அதை பத்தி எல்லா ஊடகங்களும் பேசுனாங்க, டிபேட் நடக்குது.
செய்திக்கான முக்கியத்துவம் கொடுக்கறது என்பது சொல்றேன் சொல்றேன் ஒரு செய்தி என்பது நீங்கள் கொடுக்குறீங்க, அரசாங்கம் கொடுக்குது, காவல்துறை தரப்பில் கொடுக்கறது, அதை வந்து நான் சொல்றது.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகும் பேசுறாங்க, பேசாம இல்லையே.
ஒரு அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிடுது, இல்லை ஒரு அறிவிப்பு வெளியிடுது, அதை நான் பிரேக்கிங்காக வெளியிடுறது செய்தி அல்ல, அது செய்தியாளர் பணி அல்ல. இன்னைக்கு அதுதான் பணின்று மாற்றப்பட்டிருக்கு. நீங்களும் அந்த அடிப்படையில் தான் கேட்கிறீர்கள், அது அல்ல. செய்தியாளர் பணி என்பது கிட்டத்தட்ட எதிர்கட்சி பணியாளர் பணி மாதிரி என்ன உள்ளுக்குள்ள இருக்குது. இப்போ நான் சொன்னேன்ல, விழுப்புரம் நடந்தப்போ அப்போவே இந்த ஏன் வரல, இப்போ கள்ளச்சாராய சாவு நடந்த பிறகு அவர் ஏடிஜிபியை மாத்துறாங்க. இதே ஏடிஜிபி சம்பந்தமாக ஏன் அப்போ பேசல? ஜாபர் சாதி கைதான பொழுது இந்த நம்ம நாட்டு நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த என்ஐபி உடைய செயல்பாட்டில் அதிகாரிகளை பற்றி ஏன் பேசலை? அப்போ நான் இதை தான் நான் வந்து
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க. இப்போ நீங்க அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் அதிகமா சொல்லக்கூடிய வேங்கை வயல் போன்ற பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஊடகங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில ஒன்று பிரிண்ட்ல கவர் பண்றாங்க, இல்ல டிஜிட்டல்ல, இல்ல ஒவ்வொரு நிறுவனங்கள் மாறி இருக்கலாம்.
கிடையாது கிடையாது கவர் கவரேஜ் என்பது இது அல்ல.
ஆனா அதை பத்தி பேசாம இல்லையே.
அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். கோர்ட்டு சொல்லும், வேங்கை வயலில் இன்னும் என்ன பண்றீங்க, நாங்களே தலையிட வேண்டியிருக்கோம் அப்படின்னு அந்த செய்தியை போடுவாங்க. அது அல்ல.
ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுவார், வேங்கை வயல் சம்பந்தமாக முக்கிய என்ன இது நான் கிடச்சிருக்குது, அதை நாங்கள் வந்து பண்ணுறோம், அது போடுவாங்க. அது அல்ல, வேங்கை வயலில் என்ன நடக்குது அந்த மக்கள்கிட்ட, இல்லாட்டி அது பின்னணியில் பலர் பேசுவாங்க, இதில் இருக்குது இந்த பிரச்சனை இருக்குது, ஏன் இது வரைக்கும் குற்றவாளி பிடிக்க முடியலன்னு பேசுவாங்க. அந்த இதை வந்து நீங்கள் எடுத்து இப்போ வயநாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வயநாடு மிகப்பெரிய நிலச்சரிவு, எல்லாருமே அதை செய்தியை பதிவு பண்ணுறாங்க. ஒரு நாய், ஒரு தாயும் பொண்ணும் போய் மாட்டிக்கிட்டாங்க, காட்டு யானை அவங்கள வந்து ஒன்றும் செய்யலை, இது எல்லாம் எல்லாரும் போடுறது. இதுதான் இன்னைக்கு செய்தின்னு. இன்னைக்கு நீங்கள் சமூக ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டி ஒரு டிஐஜி நைட் ரோந்து போகிறது, சைக்கிளில் போகிறத பெருசாக போடுறாங்க. இப்போ செய்தினா இதுதான்றது மாறிடுச்சு. ஒரு பெண் பஸ் ஓட்டினாங்கன்னா அவங்க ஒரு அவங்க கீழே இறங்கி நிற்கிறாங்க, அது பண்ணாங்கன்னா அது ஒரு அமைச்சர் போகிறவங்கள ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு தூக்கி அனுப்புறாருன்னா அது மிகப்பெரிய ஒரு மியூசிக்கை போட்டு எல்லாம் போடுறாங்க. அது அல்ல, இது ஒரு பார்ட்டு. இது வந்து ஒரு டென் பர்சன்ட் தான் நான் சொல்லுவேன். நைன்டி பர்சன்ட் இது அல்ல. ஒரு கொலை நடக்குது, அந்த கொலைக்கு பின்னணி என்ன, ஒரு கொலை இத்தனை கொலை நடந்திருக்குது, அத்தனை கொலையிலும் பிடிச்சாங்க அப்படின்ற போடுறது செய்தி இல்லை. இத்தனை கொலை நடந்திருக்குது, அதில் நாலு கொலை பிடிச்சிருக்காங்க, இன்னும் ஆறு கொலை பிடிக்கல அப்படின்றத எடுத்து அந்த கணக்கீட போடுறாங்கல்ல, அதுதான் செய்தி. அதுதான் அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுக்கும், அதுதான் அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கும். அப்போதான் வந்து கூப்பிட்டு பேப்பர் கட்டிங் சிஎம்க்கு போவோம், பார்ப்பாரு என்ன இது இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்கன்னு. அந்த நெருக்கடி கொடுக்கறது தான் பத்திரிகை பணி. நீங்கள் போலீஸ் சொல்கிறதோ போலீஸ் அதிகாரியை போய் பார்த்துட்டு அவர் சொல்கிறத கேட்டு போடுறதுன்றது செய்தி கிடையாது, அது பதிவு.
ஓகே, நிச்சயமா அதுவும் விவாதிக்க வேண்டிய விஷயம் தான். இப்போ நம்ம இறுதியா இதுல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போதைய சூழல்ல அவங்க எந்த எதை நோக்கி நகர்றாங்க, அவங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நீங்களே பாதி சொல்லிட்டீங்க, அவங்க எதிர்கட்சிக்கான பணியை வந்து செய்யலை அப்படின்றது. அதில் நான் முழுமையாக உடன்படுறேன். அதிமுக இன்னும் விகரசாக இறங்கினால் ஒழிய இதை வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியாக அவங்க வந்து மக்கள் மத்தியில் பதிவு பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள், நான் ஏன் அதை சொல்கிறேன்னா திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், உங்களுக்கு பதிய வச்சுட்டாங்க அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி தலைமையை கூட இருக்கிறவங்க ஏற்றுக்கல.
இல்ல ஆனா உண்மை இல்லையா அது? அப்படி ஒரு கழக குரலோ இல்லை எதிர்ப்பு குரலோ வரவே இல்லையா?
அது எப்படிங்க? ஏங்க நீங்கள் எல்லா, நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், எல்லா கட்சியிலையும் எல்லா பிரச்சனையும் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு விஷயங்கள்ல மாறுபடுவாங்க. நீங்கள் அப்படின்னா வெளியில் வந்து பேசியிருக்கணும். ஒரு எஸ்பி வேலுமணியோ சி வி சண்முகமோ மற்றவங்களோ எடப்பாடி சரியில்லை அப்படி பேசுனீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். நீங்கள் உள்ளுக்குள்ளே மாறுபட்ட கருத்து வரும். சசிகலா கூட சேரலாமா வேணாமான்றதுல அவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்து இருக்குது. இன்றைக்கும் சில முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாவெல்லாம் சந்திக்கிறாங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கே டிடிவி தினகரனும் அதிமுக ஒன்று சேரலாம், அமமுகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கலாம். இதெல்லாம் நடக்கும். அப்போ நம்முடைய நிலைப்பாடு என்ன, அடுத்து கொண்டு போகிறது என்னன்றது வந்து ஒரு வெளிப்படையான இது பேசுறதுன்றது வந்து நீங்கள் அவங்களுக்குள்ள பிரச்சனை வருதுன்றதை வச்சுட்டு ஐயோ அந்த கட்சி அவ்வளோதான், எடப்பாடி தலைமையின் கீழே நம்பிக்கை இல்லைன்றது மாதிரிலாம் கிடையாது. தலைமையின் கீழே நம்பிக்கை இல்லைன்னா அவரை வந்து எல்லா இதுவும் அவர் தானே அறிவிச்சிட்டு இருக்காரு. அதனால அதை அப்படி பார்க்க முடியாது. நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, தொடர்ச்சியாக அதிமுக ஒன்றும் இல்லை, இந்த ஒரு கருத்தை உருவாக்குறாங்களா, அதை நோக்கி எல்லாரும் நகர்ந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதே நாளைக்கு அதிமுக ஜெயிச்சிடுச்சு, இப்போ அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வருது வச்சுங்க, அதிமுக கூட்டணி அல்ல அதிமுக, அதுதான்.
இல்ல அதான் அவங்க ஜெயிச்சிட்டா யாரும் பேச போறது இல்லையே.
அப்போ அதுதான் நான் பத்திரிகையாளர் பணியை மற்ற விஷயங்களை சொல்றேன். நீங்க இப்போ நம்ம இப்போ நான் பேசுறதை வச்சு என்ன சொல்லுவாங்க, அதிமுக இவர் வந்து ஆதரவு இது பண்ண, அப்படி கிடையாது. நீங்க வந்து எல்லா கட்சியிலுமே பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. நீ திமுக கூட்டணியில காங்கிரஸ் பேசலையா, கார்த்தி சிதம்பரம் பேசலையா?
நீங்க சொல்ற மாதிரி இருக்கு சார். ஆனா அது அதோட லெவல் இருக்குல்ல, எந்த அளவுக்கு யாரும் தலைமைக்கு நெருக்கடி கொடுத்து மாத்தணுன்ற மாதிரி பேசுறாங்களா?
ம் இந்த லெவலுன்றீங்கல்ல, அந்த லெவலை யார் தீர்மானிக்கிறான்றதா பிரச்சனை. இந்த லெவல் வந்து நீங்க அதை தான் சொல்றேன், ஒரு இங்க இங்க லெவல் வந்து பெருசா பூதாகரமாக்கப்படுகிறது.
இல்ல மாவட்ட செயலாளர் அப்படி பண்றாரு, இல்ல இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லா கட்சியிலும் பேசுவாங்க. தலைமையே வந்து மாத்தணுமா, இல்ல வேற ஒருத்தர் வரணுமா, இவரை சேர்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி போல
யார் பேசணும்? யார் பேசணும்? யார் பேசணும்?
அந்த ஐந்து அமைச்சர்கள் பேசினதான் தகவல் நமக்கு.
எப்ப பேசணும்? எங்க பேச? தகவல் நான் அதுதான் முதல்ல சொல்லிட்டேனே.
நம்ம நேரா பார்க்கல சார், தகவல் அடிப்படையில தான் விவாதிக்கிறோம்.
நான் தான் நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே. யாரும் ஒரு ஒருத்தர் அவரும் ஒரு இதுல இருக்காரு, அவர் கொடுத்த பேட்டியை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் அதுல இருந்து டிராவல் பண்ணாங்க. அது எப்படி நீங்க ஏத்துக்க முடியும்? இன்னைக்கு அதிமுக அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நகர்றாங்க. ஐபேக் கூட பேசியிருக்காங்க. இது எத்தனை ஊடகங்கள் பேசுது? ஐபேக் கூட பேசியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர் வந்து சந்திச்சு பேசுறாரு. அந்த கூட்டங்கள்லையும் பத்திரிகையாளர் உட்காருவாங்க. நீங்க சொல்றபடி இருந்தா பெரிய சண்டைலாம் நடக்கும் அந்த மாதிரி கூட்டங்கள்ல.
இல்ல அதுவும் வருது. இப்ப ராமநாதபுரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வாக்குகள் கிடைக்கல, அதுக்கு வந்து ஓபிஎஸ் சசிகலாவெல்லாம் கட்சி விட்டு நீக்கினது தான் காரணம், அதனால நம்ம அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும்னு அவங்க சொன்னதாகவும் செய்திகள் வருது.
சொல்லுவாங்க, யார் சொல்ல மாட்டாங்க? தலைமை வந்து இடம் கொடுத்து நீங்க உங்க கருத்தை பேசுங்கன்றப்போ கருத்து பேசுவாங்க. பல கருத்துக்கள் இருக்க தான் செய்யும். யார் இல்லைன்னு சொல்லுது? இன்னைக்கும் அதிமுகல ஒரு குறிப்பிட்ட பகுதி மீண்டும் வந்து இவங்களை ஒழிக்கணும். அதாவது அவங்களோட என்ன என்ன இவங்களை காலி பண்ணணும்னா நம்ம வந்து இவங்க சசிகலா உள்ள வரணும், டிடிவி உள்ள வரணும், ஓபிஎஸ் உள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. பிஜேபிக்குள்ள இன்னைக்கு இல்லையா? அதிமுக கூட கூட்டணி வச்சா நம்ம வந்து திமுக வீழ்த்தலான்ற எண்ணம் இன்னைக்கு இல்லையா? எல்லா கட்சியிலையும் மாறுபட்ட கருத்துக்கள். ஏன் பிஜேபியில வெளிப்படையாவே பேசலையா? அண்ணாமலைக்கு எதிராக இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, கொண்டாடலாம் செஞ்சாங்க அண்ணாமலை தோல்வியை. அதனால வந்து எல்லா கட்சியிலும் அதெல்லாம் இருக்கும். இது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற கருத்து உருவாக்குறாங்கல்ல, நீங்க கேட்டீங்கல்ல, அது இல்லைன்னு தான் என்னோட பதிவு. என்னன்னா அவங்க மாவட்ட வாரியா இப்போ கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டம் அவங்க என்ன நகர்வாங்கன்றது இருக்குது. இன்னொன்று இப்போ ஐபேக் இந்த மாதிரி இதோட பண்றாங்க. இதோட சேர்த்து நான் கூடுதலாக சொல்ல வேண்டியது, திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்புகள் ஆரம்பித்து விட்டது. நீங்க பாத்தீங்கன்னா இதை வந்து பெருசா இன்வெஸ்டிகேட் பண்ணி பேசுறதோ எழுதுறதோ யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இல்ல காங்கிரஸ்குள்ள இருக்கிற சலசலப்பை பத்தியும் ஊடகங்கள் விவாதிச்சாங்களே. இப்ப கார்த்தி சிதம்பரம் பேசினதா இருக்கட்டும், செல்வ பெருந்தகையா இருக்கட்டும்,
காங்கிரஸ்லாம் நீங்க பாருங்க, காங்கிரஸ் வந்து யார் வேணா போற வரவங்க கூட அடிப்பான், அது எப்பவுமே நடக்கிறது. நீங்க நீங்க காங்கிரஸை பத்தியும் பேசுறீங்க, திமுக கூட்டணியில சலசலப்புன்னு பேசுங்களேன் பார்ப்போம், யாராவது எழுத சொல்லுங்க.
இல்ல அந்த ஆங்கிள் தான் சொல்றேன் நான். திமுக கூட்டணியில இருக்க காங்கிரஸ் இப்படி பேசியிருக்காங்க.
கார்த்தி சிதம்பரம் பேசுகிறார் அப்படின்னு போடுறாங்க. உடனடியாக இங்க இருந்து ஒரு முடுக்கி விடப்பட்டு ஈவி கே இளங்கோவன் அவரே அடிக்கிறாரு.
அவர் பேசுனது அந்த காங்கிரஸ்க்குள்ள உள்கூட்டத்தில் என்ன பேசுகிறாரு? நம்ம இவ்வளோ நாள் இப்படி தான் இருக்கணுமா, நம்ம உள்ளாட்சி பிரதிநிதிகளை அதிகமாக நம்ம ஜெயிக்கணும், கூட்டணி ஆட்சியை நோக்கி நகர்ற வேலையை நம்ம பண்ணுற அளவுக்கு நம்ம கட்சி வளரணுன்றாரு. அதில் தப்பே கிடையாது. அதான் ஒரு கருத்து. அங்கே அவர் வெளியில் பேசல, உள்ள. ஆனால் பொதுவெளியில் ஈவி கே இளங்கோவன் அவரை திட்டுறாரு. ஏய் நீ என்ன பேசுகிற, உனக்கு இது இருக்கா, நன்றி இருக்கா உனக்கு, திமுக இல்லைன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்றாரு. அது தப்பு. நீங்கள் மூத்த தலைவர், திமுக இல்லைன்னா காங்கிரஸ் ஒன்றுமே கிடையாது. காங்கிரஸ் இல்லைனாலும் திமுக ஜெயிக்க முடியாது. பல தொகுதிகளை இழப்பார்கள். இது கடந்த கால வரலாறு, அதெல்லாம் ரொம்ப நம்ம பின்னாடி போக தேவையில்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் இது ரெண்டுமே ரெண்டு இதுதான், ஒருத்தரை சார்ந்து ஒருத்தர் தான். அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் கார்த்தி சிதம்பரத்துக்கு பொது வெளியில் பதில் சொல்லுவீங்க? இந்த மாதிரியும் இருக்குது. என்ன தமிழ்நாட்டுடைய நகர்வு எதை நோக்கி நகருதுன்னா விஜயுடைய அரசியல் வரவு. விஜய் வராருன்னா குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாக்குகளை பிரிப்பார். அது யாருடைய வாக்குகள்னு சொல்ல முடியாது.
சரி
திமுக அதிமுக, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதிமுக விழ வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு விழலாம், சீமானுக்கு விழ வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு விழலாம், பாஜகவுக்கு விழ வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு விழலாம், அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு விழ வேண்டியது விஜய்க்கு விழலாம். அது விஜயுடைய அரசியல் நகர்வை பொறுத்து. அவர் என்ன சொல்ல போறாரு, எவ்வளோ அக்ரெசிவாக இறங்க போறாரு, கோட்டு முடிஞ்சோன்னா எவ்வளோ வேகமாக தினம் தினம் அறிக்கைகள், அறிக்கை விட்ட உடனே அப்படியே பாஞ்சு வருவாங்க, அதுக்கு பதில் இது எல்லாம் எப்படி சமாளிக்க போறார், இதெல்லாம் வச்சுதான் மக்கள் தீர்மானிப்பாங்க. இப்போ ரசிகர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நடக்கிற நடம எப்படி நடக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் மக்கள் தீர்மானிப்பாங்க. அப்போ அது ஒரு பார்ட்டு. காங்கிரஸ் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் நம்ம என்ன செய்யலாம், இப்படியே இருக்குது. அதுதான் அந்த மாதிரி கார்த்தி சிதம்பரம் தான் எல்லாருமே இருபது சீட்டு காங்க என்ன பண்ணுறது, திமுக ஜெயிக்கணும், நூற்றி எண்பது சீட் நிற்பாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத ஈவி கே இளங்கோவன் வேணால் ஏற்றுக்கலாம். எல்லாரும் காங்கிரஸ்காரரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்குள்ள நம்ம ஏங்க நம்ம பழைய இதை போவோம், ஒரு அறுபது சீட்டு நம்ம நிற்கிற மாதிரி கூட்டணி அமைப்போம். அதே சமயத்தில் இங்கே வந்து இருபதுக்கு இருபது அடித்தோன்னா அங்கே போய் அறுபது நின்று அஞ்சு கூட ஜெயிக்கலன்னா தப்பாயிடும். அப்போ அதுக்கேற்ற கூட்டணி அமைப்போம். அங்கே திறந்தே இருக்குது. எடப்பாடி பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு மறுபடியும் சொல்கிறாரு, கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஐபேக் கூட போயிருந்தோம், ஐபேக் கூடிய இதுவே என்ன சொல்லும், நீங்கள் காங்கிரஸை நீங்கள் விசிக்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தலாம், ஜெயிக்கலான்றப்ப அவங்க என்ன விலை கொடுத்தாலும் காங்கிரஸை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணால் பாமகவும் சேர்ந்தால் வலுவான கூட்டணி அதிமுக கூட்டணி மாறிடும். அப்போது அவங்க காங்கிரஸ் எங்களுக்கு நீங்கள் கூட்டணியில் பங்கு தரீங்களா, நாங்கள் வர்றோம் அப்படின்னு டிமாண்ட் வச்சா சரி இந்த தடவை இறங்கி அடிப்போம் கலைஞர் பாணியில் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எது வேணாலும் நடக்கலாம். இல்லை விஜய் கூட சேர்ந்தா நம்ம வந்து ரெண்டு கழகங்களை வேணாம், விஜய் கூட சேருவோம், விஜயை வழிகாட்டுவோம், அப்படின்னு அவரும் வந்து ஒரு தேசிய கட்சி நம்ம கூட இருக்குன்னா நமக்கு ஒரு மரியாதை அப்படின்னு முடிவெடுத்தால் அது ஒரு மாற்றம் வரும். இல்லை எதுவுமே வேணாங்க, இந்த கூட்டணியாக போட்டோம், இதுதான் வெற்றி கூட்டணின்னு போனால் அப்படியும் நடக்கலாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது பல மாற்றங்களை நோக்கி நகரும். இதை விவாதிக்க யாரும் தயாராக இல்லை. அந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டு பேசுவாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே செய்தின்னு, அதுதான் எடுத்துக்கிட்டு அதை வரதை வச்சு பேசுவாங்க. அது கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். காங்கிரஸ் இந்த அனலைஸை இறங்கிட்டாங்க, ஏடிஎம்கேவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இறங்கிட்டாங்க. டிஎம்கேக்கு இது தெரியாமல் இல்லை. அதுதான் உதயநிதி பேசுகிறார், சில கட்சிகள் வெளியேறலாம், நாம் இரநூறு தொகுதிகள் மேல் நிற்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அதனால் அவங்களும் அதுக்கு தயாராக இருப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்தது தான் இருபத்தி ஆறு களம்.
நன்றி சார்.
நன்றி.